வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் வந்து ஜூன் 12, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:31, ஜூன் 12, 2024. நேற்றைய க்ளோசிங் வந்து 23,310. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நேற்று வந்து என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா இது வந்து எதிர்பார்ப்புக்கு கம்மியாக குறைவாக க்ளோஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக 23,341.50க்கு மேலே க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா இது அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிருக்கணும். ஆனால் இது என்னென்னா இப்போ டூ வே ட்ரெண்டு காமிக்குது. இப்போ என்னுடைய ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம். இது ரொம்ப ஜாக்கிரதையாக இன்றைக்கி வர்த்தகத்தை நீங்கள் பண்ணணும். இது அதாவது நேற்றைய இது கேண்டில், இந்த டூ வே ட்ரெண்டு, அதற்கு முந்தைய இரண்டு கேண்டில் வந்து எப்படின்னா அப் ட்ரெண்டு காமிச்சது என்னுடைய ஃபார்முலா படி. சரி, இப்போ கொஞ்சம் அந்த டீவியேஷன் வந்திருக்கு ட்ரெண்டில், அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். சரி, கிஃப்ட் நிஃப்டி 23,293 வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் லோயர் ஓப்பனிங்க. இப்போ ஒரு 15 16 பாயிண்ட்டுகள் குறைவாக ஓப்பன் ஆக போகுது. சரி, இங்கிருந்து இது வந்து கீழே வருமா இல்லை இங்கிருந்து மேலே போகுமா, இதுதான் கேள்வி. சரி, இப்போ 23,293லேருந்து மேலே போச்சுன்னு எடுத்துக்குவோம். மேலே போச்சுன்னா 23,410, 23,447 என்ற தடைகள் இருக்கின்றன. இதுவரை போகலாம் மேலே போச்சுன்னா, இதுதான் எதிர்பார்ப்பு. சரி, இப்போ கீழே இங்கிருந்து கீழே இறங்குச்சுன்னு வைங்க. இந்த 23,291 கிஃப்ட் நிஃப்டி இங்கிருந்து இறங்குது. இறங்குனா 23,223 என்ற சப்போர்ட், மேசிவ் சப்போர்ட். இது வந்து 2 நாளாக இது வந்து எப்படின்னா நல்ல சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. நேற்று 23,220ல் ரீபவுண்ட் ஆயிருக்கு. அதுக்கு முந்தைய நாள் 23,223ல் என்ற கீழ்நிலையை தொட்டு இருக்கிறது. அதனால் இந்த நிலை வந்து பெரிய சப்போர்ட்டாக கருதப்படுகிறது. அதனால் இங்கே வந்து இது ரீபவுண்ட் இப்படி டச் பண்ண கீழே போச்சுன்னா இங்கே கீழே வந்து அப்புறம் மேலே ரீபவுண்ட் ஆகலாம். இப்போ இந்த டூ வே ட்ரெண்டு இந்த என்னுடைய ஃபார்முலா படி நான் சொல்லியிருந்தேன்ல நேற்றைய கேண்டில், இதனால் என்னென்னா இப்போ ஆக்சுவலாக 2 நாளாக அப் ட்ரெண்டு காமிச்சிருக்குது. இப்போ இந்த டூ வே ட்ரெண்டு கொடுத்தது மூலமாக இப்போ ஒன்று பெரிய அளவில் மார்க்கெட் விழலாம், இல்லை என்னென்னா இது டூ வே ட்ரெண்டை கொடுத்து இப்போ மார்க்கெட் ஒரே இதாக சல்லுன்னு மேலே போகிற மாதிரி அப்படியும் நடக்கலாம். அதனால் இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டோம், 20 மேலே போனால் 23,410, 23,447, கீழே வந்தால் 23,223 பார்த்துட்டோம். இதற்கும் மேலே என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,447 கடந்து ஹோல்டு செய்யணும். அதே சமயம் இதை உடைக்கக்கூடாது. 23,447 உடைக்கக்கூடாது. உடைச்சா அப் ட்ரெண்டு ஹால்ட் ஆயிரும். இப்போ இது உடைக்காமல் இருந்தால் மேலே 23,844 வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இது வந்து இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்னலை உருவாக்க வாய்ப்புண்டு. சரி, இப்போ ரொம்ப மேல்நிலையில் பார்த்துட்டோம். கீழ்நிலைகளை பார்ப்போம். கீழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா 23,223 கீழே சப்போர்ட் எடுக்குன்னு சொல்லியிருக்கேன். இதை உடைத்தால் என்ன ஆகுது? அதாவது நார்மலாக இதை இங்கிருந்து இப்படி ரீபவுண்ட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து என்னென்னா சட்டான் எதிர்பார்ப்புக்கும் கீழே உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,085 வரை விழ வாய்ப்புண்டு. இது வந்து எப்படின்னா என்னுடைய ஃபார்முலா படி மந்த்லி சப்போர்ட்டு. அதனால் ஒன்று கீழே இந்த நிலையில் ரீபவுண்ட் ஆகலாம், இல்லாட்டி இந்த நிலையில் ரீபவுண்ட் ஆகலாம். இதுதான் எதிர்பார்ப்பு. அதே சமயம் மந்த்லி சப்போர்ட்டை உடைச்சா தடாலடியாக விழ வாய்ப்புண்டு. 22,948, 22,893, 22,847 என்ற மல்டிபிள் சப்போர்ட்டுகளுக்கு விழ வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய டேட்டா, இன்றைக்கி US upcoming inflation data இருக்குது, US Federal Reserve policy meeting இருக்குது, சைனா மே சிபிஐ டேட்டா வந்துருச்சு, ப்ரொடியூசர் ப்ரைஸ் அதுவும் வந்துருச்சு, அப்புறம் சைனா இந்தியா இன்ஃப்ளேஷன் டேட்டா இருக்குது. அப்புறம் ஆயில் பற்றி பார்த்தீங்கன்னா யூஎஸ் இன்வென்ட்ரி வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் upbeat global demand views from the US Energy Information Administration and OPEC, அதனால் ஆயில் ஏறி இருக்குது. அப்புறம் வேர்ல்டு பேங்க் வந்து GDP growth projection for India at 6.6 for the ongoing financial year, அதை இது பண்ணி ரிட்டைன் பண்ணியிருக்கு. இது மாதிரி நிறையா டேட்டாஸ் இன்றைக்கி இருக்குது. அதனால் வர்த்தகத்தை அதுக்கு தகுந்தாற்போல் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வர்த்தகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.